பால் கொடுக்கிற சின்ன வேலை நினைக்கிறியா? இல்ல, படுத்து கிடப்பா, படுத்து கிடப்பா. நீனும் படுத்திருப்பா, அவளும் படுத்திருப்பாங்க. அவ காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சிருப்பா, நீ பதினோரு மணிக்கு தான் எந்திரிச்சிருப்ப. ரெண்டு பேரும் படுத்திருப்பீங்க. அப்படித்தானே பழக்கம். எவன் நாலு மணிக்கு எந்திரிக்கிறீங்க? ஒவ்வொரு சமுதாயமும் ஒண்ணு நாலு மணிக்கு எந்திரிச்சு கலப்பை தூக்கிட்டு போறான். இந்த கேடுகட்ட சமுதாயம், சுப்புக்கு எந்திரிக்கிற சமுதாயம் தான் என்ன செய்யுது? பத்து மணிக்கு எந்திரிக்கிற சமுதாயமும் மாறி போச்சு. பதினோரு மணிக்கு எந்திரிப்பாரு. அவன் நாலு மணிக்கு வீட்டை பெருக்கி இறுக்கி குளிச்சு குளிச்சு ரெடியா ஃப்ரெஷ்ஷா இருப்பான். பதினோரு மணிக்கு எந்திரிச்சாரா படுத்தாச்சு. முதல் தூங்குறது இவனா தான் இருப்பான். பதினோரு மணிக்கு படுத்தவன் எட்டு மணிக்கு தூங்கிடுவான். பதினோரு மணிக்கு எந்திரிச்சிருக்காரு, எட்டு மணி ஒன்பது மணிக்கு அடங்கிடுவாரு. அவன் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு வந்து பதினோரு மணிக்கு களை போய் பாத்திரம் வண்டா எல்லாத்தையும் கழுவி போட்டு விட்டு கடைசியில வந்து படுப்பான். அரை மணி நேரம் இப்படி லேசா கண்ணை சுக்கும், குழந்தை அழுவ ஆரம்பிச்சிடும். அரை மணி நேரம் கூட ஆயிருக்காதுங்க. இவன் பாட்டுக்கு இப்படி எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி படுத்து கிடப்பான். ஒரு ரியாக்ஷனுமே இருக்காது. பேசாம படுத்து கிடப்பான். அவன் தான் எந்திரிக்கணும். எந்திரிச்சு எதுக்கு அழுவுது ஆராய்ச்சி உட்காந்துக்கிட்டு, பசி அழுவுதா, எறும்பு கடிச்சிருச்சா, வயிற்றுக்கிட்ட வலிக்குதா, மூத்திரம் பெஞ்சிருச்சா, கனவு கனவு கண்டுருச்சா, என்னத்துக்காக வேண்டி அழுவுது, ஒண்ணு வழங்காது. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அது இன்னுதான் கரெக்டா கண்டுபிடிச்சு, ஓ பசிக்கு தான் அழுது இருக்குது, இந்த பாலை கொடுத்து படுக்க போட்டுருவா. அதோட சுப்புக்கு தான் எந்திரிக்குமா? இல்ல, பன்னெண்டரைக்கு ஒரு எந்திரிக்கும். அது என்ன கனெக்ஷன் வச்சிருக்கானு தெரியல. அல்ல கல்யாணத்துக்கு முந்தி அடிச்சு போட்ட போன மாதிரி தூங்குறவெல்லாம் இந்த புள்ள பெத்தவன எந்திரிச்சிடறான். அப்படி ஒரு கனெக்ஷன். இந்த குழந்தைக்கு அல்லா வந்து தாய்க்கு மத்தியில என்ன ரயில் ஓடும் எந்திரிக்க மாட்டா. பாம்பு அடிச்சிருக்க அடுத்த தெருவுல பேசாம தூங்கிட்டு இருப்பா. இந்த குழந்தை லேசா சினுங்க தான் வேணும், டக்குன்னு எந்திரிச்சிருவா. அப்படி இந்த இதயத்தை அங்க வச்சுக்கிட்டு இருக்கிறான். தூங்குறான் பேரு தான் தூக்கம். இதயமெல்லாம் எங்க இருக்குது? இங்க இருக்குது. ஓனாய் தூக்கிட்டு போனா கூட இவன் இவனுக்கு தெரியாது. குழந்தைய ஓனாய் கடிச்சு இழுத்துட்டு போட்டுமே இவனுக்கு தெரியவே தெரியாது. எவ்வளவு கூச்சல் போட்டுமே அப்பங்காரன் எந்திரிக்க மாட்டான். அந்த அம்மாக்காரன் தான் எந்திரிப்பா. பன்னெண்டரைக்கு ஒரு எந்திரிப்பா. எந்திரிச்சு எறும்பு கடிச்சிட்டு இருந்திருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன இருக்கு, மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். மறுபடியும் ஒரு ஆழ்வார். ஒரு காரணமும் இருக்காது. அம்மா எந்திரிச்சு ஒரு ஆட்டி அந்த தாலாட்டு பாடணும், அதுக்காக வேண்டி அழுவும். ஆட்டிக்கிட்டு மரத்தும் மறுபடியும் மூத்திரம் பெஞ்சிடும். அழுவி அந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்தி சுபஹானல்லாஹ். ஒரு ராத்திரிக்கு இந்த குழந்தை பருவத்துல உன்னைய வளர்க்கறதுக்கு உங்க அம்மா எப்படி எந்திரிச்சாலோ அப்படித்தான் உன் பிள்ளைய வளர்க்கறதுக்காக உன் பொண்டாட்டி எந்திரிக்க போறா. உன்னை வளர்க்க உங்க அம்மா அப்படித்தான் கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறா. அப்ப என்ன நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய இந்த வாழ்க்கை நடத்துறதுக்காக வேண்டி, நம்முடைய வாரிசை சுமந்ததுக்காக வேண்டி, பெத்ததுக்காக வேண்டி ஒரு பெண்ணு தன்னுடைய எல்லாத்தையுமே அர்ப்பணிக்கிறாளே, அவளுக்குன்னு ஒண்ணும் இல்லையே. அவளுக்குன்னு ஒரு ரெஸ்ட், அவளுக்குன்னு ஒரு பிரைவசி, அவளுக்குன்னு ஒரு தனிமை, அவளுக்குன்னு ஒரு ஓய்வு, அவளுக்குன்னு ஒரு ஒண்ணுமே இல்லையே. இப்படி தியாகம் பண்றால் நம்ம என்னத்தை கொடுத்து இதை ஈடுகட்ட போறோம்? இந்த பாவத்தை எப்படி கழிக்க போறோம்? இந்த சுமையை, நன்றி கடனை. அடே நீ மகரு கொடுத்தா கூட கட்டாதுடா, இத அந்த நன்றி கடனை கழிக்க இயலாது.
எதை கொடுத்து நீ ஈடு கட்டுவ? அவ்வளவு சுமைகளை சுமந்து அப்படி கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்குறான். அதோட நிக்கல, பள்ளிக்கூடத்துக்கு போனோம், சரி நடக்க பால் கொடுக்கிற பருவம் வரைக்கும் நீ பாத்துக்க, அப்புறமேல் நான் பாத்துக்கிறேன் இவன் செய்வானா? பள்ளிக்கூடத்துக்கு அவதான் ட்ரெஸ் பண்ணி விடணும், அவதான் அனுப்பணும், சோறு அவதான் ஊட்டி விடணும், மறுபடியும் வந்து அதான் எல்லாமே மேக்கப் பண்றதுல இருந்து குளிக்க வைக்கிறதுல இருந்து அந்த குழந்தையினுடைய எல்லா விவரமும் தெரிகிற காலம் வரைக்கும் முழுக்க முழுக்க தன்னை அர்ப்பணிச்சுக்கிறான். அந்த ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கும் போதே இன்னொன்னு உண்டாக்கிட்டான்னு வைங்க, அப்ப என்ன பாடு? அப்புறம் ஒண்ணுன்னா என்ன எப்படி பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு புள்ளையில வச்சுட்டு ஒரு பொம்பளை படுற பாடு அவ்வளவு பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துட்டு இருப்பான். இவன் தடிமாடு மாதிரி இருப்பான், ஒண்ணுமே ஒரு ஒரு உதவி செய்ய மாட்டான், ஒரு ரியாக்ஷன் காட்ட மாட்டான், ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டான். அவதான் அம்புட்டேன் கிட்ட ஒண்ணு ஆளு உங்ககிட்ட ஒண்ணு இது போய் சட்டி தெரியும் ரெண்டு அடிச்சுக்கிட்டு நிக்கும், எல்லாத்தையும் பேஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஆம்பளையா மட்டும் இந்த சுமையை அல்லாஹ் கொடுத்தான்னு வைங்க, மென்டலாவே ஆயிடுவான். ஆமா, நாலு பிள்ளை இந்த மாதிரி கொடுத்து ரெண்டு வயசுல ஒண்ணு, நாலு வயசுல ஒண்ணு, ஆறு வயசுல ஒண்ணு, எட்டு வயசுல ஒண்ணு கொடுத்தான்னு வைங்க, மென்டல் ஆயிருவோங்க நம்ம எல்லாம். அந்த பொம்பளைகள்ட்ட அல்ல அதையும் கொடுத்து எல்லாத்தையும் பேஸ் பண்ணிக்கிட்டு அங்கிட்ட இங்கிட்டு இவன் சொல்ற மாமியார் திட்டுறதையும் இந்த காதுல வாங்கிக்கிட்டு, புருஷன் திட்டுறதையும் வாங்கிக்கிட்டு, அக்கா தங்கச்சி இருப்பாள் அந்த புருஷனுக்கு அதை வந்து பக்கம் வாங்கிக்கிட்டு மும்புட்டையும் பேஸ் பண்ணி உருட்டிக்கிட்டு வர்றால, அதுக்கு என்னடா கொடுக்க போறீங்க? என்ன நியாயத்தில் நீ கேட்கிற சொல்லு? ஒரு நியாயமும் இல்லை, ஒரு நியாயமும் கிடையாது. அப்ப எந்த வகையில நம்ம சிந்திச்சு பார்த்தாலும் திருமண வாழ்க்கைக்காக வேண்டி ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட கேட்கறது கேவலம், அநியாயம், அக்கிரமம், அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், அவ்வளவு பெரிய பாவம். இந்த ஒண்ணை விலகி விளைவைத்தான் சிந்திக்கல. உன் கண்ணு முன்னாடி உன் அக்கா தங்கச்சி படுற கஷ்டத்தை நீ பார்த்தது இல்லையா? பிரசவ நேரத்துல உன் வீட்டுக்கு தானே வர்றா, வரும்போது என்னென்ன பாடுபடுறா அதை நீ பார்த்தது இல்லையா? எத்தனை வகையா நீ கேட்கிற? உங்க கோட்டை குப்பத்துல எல்லாம் ஒரு புது டெக்னிக்கை கையாளுறாங்க. நான் விசாரிச்சோன்னு தெரிஞ்சுக்க வந்து விசாரிச்சேன், ரூபா வாங்காம நகையை வாங்கிக்கிறது. என்ன நகையா வாங்கினா என்ன, ரூபாயா வாங்கினா என்ன, ரெண்டு வேற வேறயா? அப்ப நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா கடன் வாங்குறதுக்கு பதிலா நீ போட்டுக்கிற செயினை கழட்டிட்டு வாங்கிட்டு போயிட்டா விட்டுருவியா? ரெண்டும் கடன் தானடா. பத்தாயிரம் ரூபாயா இருந்தாலும் நகையா இருந்தா என்ன, காசு கொடுத்ததுன்னு அதுவும் கிடைக்கும். நீ நகையா வாங்கினாலும் அது வரதட்சணை தான், ரூபாயா வாங்கினாலும் வரதட்சணை தான். அது வேணும், ட்ரெஸ் வேணும், அது வேணும், வாட்சி வேணும், மோதிரம் வேணும், அது வரதட்சணை தான். பிச்சைக்கார மாதிரி ஆம்பளை விருந்து கொடுக்கறதுக்கு பதிலா நீ போய் எங்களுக்கு எத்தனை பேருக்கு சோறு தர்ற, அது வரதட்சணை, அதுவும் பிச்சை தான். பொன் வீட்டாட்ட போய் கேவலமா இல்லை உனக்கு வேண்டாம், மானம் கட்டவனுல அங்க போய்கிட்டு நாங்க ஒரு இருநூறு பேர் வருவோம், நாங்க ஒரு முந்நூறு பேர் வருவோம், என்னத்துக்கு வருவோங்கிற, எதுக்குடா நீ போய் அங்க போய் கேட்கிற? கல்யாணம் பண்றதுக்காக வேண்டி அங்க எதுக்கு நீ கேட்கணுங்கிற? அவ பெண்ணை பெத்ததுக்காக வேண்டி அவங்கள கசகி புள்ளின்னு அர்த்தமா? எப்படி எத்தனை வகையா கேட்கலாம் தெரியுமா? அது உங்க பகுதி இருக்க சுபஹானல்லாஹ், எங்க பகுதியில பிறந்துக்க நாங்க பெருமைப்பட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், இந்த உள்பகுதி இருக்க இந்த வட மாவட்டங்கள், இதுல நடக்கிற அக்கிரமம் எத்தனை வகையா தான் ஒரு பெண்ணு வீட்டை வாங்குறது.
பெண் வீட்டுல வாங்குறதுக்கு வந்து மாப்பிள்ளை கலப்பு, சம்பந்தி கலப்பு, இளவு கலப்பு, அந்த கலப்பு, இந்த கலப்புன்னு என்னமோ புது புது பேருங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்து வாங்க ஆரம்பிச்சு, கல்யாணத்திலையும் வாங்க ஆரம்பிச்சு, கல்யாணத்துக்கு பிறகு பெருனா வந்தா அதுக்கு சீரு கேட்கறான், விராத்து சீருங்கிறான், அந்த சீரு இந்த சீருன்னு இந்துக்கள்கிட்ட உள்ள எல்லா சீரையும் வாங்குறான். குறிப்பிட்ட மாசம் வர முடியல. வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை வந்துட்டாருன்னு வைங்க, அதுக்கு சீரு கொடுக்கணுமா? வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை வந்தா அதுக்கு சீரை கொண்டுட்டு போகணுமா? பால் குடம் அதுக்கு பேரு, பால் குடத்தை கொண்டு போகணும். சுப்ஹானல்லாஹ். பிரசவத்துக்கு அனுப்பி தாம் பெத்த பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு ரூபா கொடுத்து கூட்டு வரணும். அதுக்கு ரூபா கட்டணும், இல்லாட்டி அனுப்ப மாட்டாங்க. பொம்பளை பிள்ளைய புள்ள பெறதுக்காக வேண்டி அனுப்பி விட்டுருவோம். புள்ள பெற போயிருவாளா, கூப்பிட போக மாட்டாங்க. தகப்பங்காரம் போக மாட்டான் போய் பார்க்க. இந்த மாமியாக்காரி பேர பிள்ளைய பேத்திய பார்க்க போக மாட்டா. என்ன செய்யணும்? பதினாலு பவுன் போட்டு தான் வருவேன். குழந்தைக்கு போடணுமா? அவங்க மாமனார் இன்னும் போடணுமா? கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு அது விடுற மாதிரி இல்ல. எத்தனை வகையாடா கொடுமைப்படுத்தி ஒரு அளவு இல்லையா? இந்த சமுதாயத்துல பிறந்ததுக்கு வெட்கி தலைகுனிகிறது நாங்கெல்லாம் தலைகுனிய வேண்டி இருக்குது. பெருமை அடிக்கிற கொள்கை கோட்பாடை பார்த்தா பெருமை அடிக்க வேண்டி இருக்கு. நீங்க நடக்கிறத பார்த்தா நீங்க காட்டு மிராண்டிகளா? மனிதனத்துல உங்களை சேர்க்கிறதா? எந்த எந்த யுகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? இருபதாம் நூற்றாண்டுல தான் வாழ்றோமா, அல்ல அபூஜஹில் வாழ்ந்த காலத்துல நம்ம காலம் திரும்பிருச்சா? என்ன கொடுமைக்கு ஒரு லிமிட் இல்லையா? வேற எந்த சமுதாயத்துல அந்த கொடுமை பார்த்திருக்கிறீங்களா? எல்லாரும் காரித்து போறான். இந்த நான் முஸ்லீம் புரோகிராம் நடத்துறோம் பாருங்க, அது நிப்பாட்டி வச்சிருக்கோம் மூணு மாசமா. ஏன் இதான் கேட்கறாங்க? மூணு மாசமாச்சு நிகழ்ச்சி நடத்தி எல்லா இடத்துலயும் கீழக்கரையில வரதட்சணை வாங்குறான், மேலப்பாளையத்துல வாங்குறான், நெல்லிக்குப்பத்துல வாங்குறான். கேள்வி இதுதான் கேள்வி. உங்க உங்க சமுதாயம் வரதட்சணை வாங்குது, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? நீங்க இல்லைன்னு சொன்னாலும் வாங்குறான்ல, நாங்க எப்படி Islam த்துக்கு வர்றதுங்கிறான். இதுக்கு பயந்துகிட்டே நிகழ்ச்சி நிப்பாட்டி வைக்கிறோம். இதை ஒழிச்சுக்கிட்டு வர்றோம், வரதட்சணை ஒழிச்சு போட்டு அப்புறம் உங்களை வந்து பாத்துக்கிறோம். அந்த அந்த மாதிரியான அளவுக்கு மற்ற சமுதாய மக்கள்லாம் நம்ம நம்ம எல்லாத்தையும் கேள்வி பண்ணோம். கடவுள் நம்பிக்கையில நாங்க நல்லா இருக்கிறோம், பகுத்தறிவு நாங்க இருக்கிறோம், மூட நம்பிக்கை இல்லாம நாங்க இருக்கிறோம், ஒழுக்கம் எங்கள்கிட்ட தான் இருக்குது, பண்பாடு எங்கள்கிட்ட தான் இருக்குது, தான தர்மம் எங்கள்கிட்ட தான் இருக்குன்னு நம்ம பெருமை அடிச்சது போக இந்த ஒன்னே ஒண்ணுக்காக வேண்டி அவனுக்கு நம்ம ஓட வேண்டி இருக்கு. நம்மளை கண்ட நம்மளை பார்த்து அவன் கேலி பண்ற அளவுக்கு இப்படி ஆக்கிவிட்டீங்களே, இப்ப திருந்துறதா இல்லையா? அதுக்கு முடிக்குவாங்க. இன்னொன்னு நீங்க பார்க்கணும், இந்த மாமியாமார்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த வரதட்சணை காரணம் ஆம்பளை ஒரு காரணம்னா இருந்தாலும் இந்த பொம்பளைய தான் காரணம். பொம்பளைக்குன்னு ஒரு குணம் அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஆம்பளை குணத்துக்கு பொம்பளை குணத்துக்கு வித்தியாசம். ஆனா அந்த குணத்தினால நிறைய நரகத்துக்கு போக போறாங்க. என்ன குணம்? ஒரு ஆம்பளை இருக்கான்னு வைங்களேன், அவனுடைய கேரக்டர் எப்படின்னு கேட்டா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அவனுடைய கேரக்டர். நம்ம ஒரு இன்பம் அடைஞ்சோம்னு சொன்னா அந்த எல்லாரும் இந்த இன்பத்தை அடையட்டும் அப்படி நினைக்கக்கூடியது ஆம்பளையுடைய தன்மை. பொம்பளை இருக்கா பாருங்க, அவளுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி எல்லா பொம்பளைக்கும் வரணும்பா.
இப்ப நம்ம போகும்போது ஒரு முள்ளு குத்திச்சுன்னு வைங்களேன், நம்ம முள்ளு குத்திருச்சுன்னு என்ன நினைக்க மாட்டோம், வர்றவெல்லாம் குத்தி சாவணும்னு நினைக்க மாட்டோம். நம்மள அறியாமல் இந்த முள்ளை எடுப்போம், அப்படி ஓரமா போட்டுவிட்டு கல்லை ஒதுக்கி போட்டுட்டு நம்ம சவுண்டு கொடுப்போம், கல்லு கல்லு பாத்து வாங்க பாத்து வாங்கன்னு. இந்த பொம்பளை இருக்கா பாருங்க, நான் விளையாட்டு மிகைப்படுத்தி சொல்லல, இந்த ஒவ்வொரு மாமியாக்காரியையும் கல்யாணம் பண்ணி கொடுக்க அவ அப்ப என்ன பாடுபட்டான்னு தெரியுமா தெரியாதா? நான் கேட்கிறேன், மாமியார் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெண்களை நோய் கேட்கிறேன், உங்க அப்பா உங்களை கரை சேர்க்கிறதுக்கு நான் சொன்ன கஷ்டமெல்லாம் பட்டானா இல்லையா? உங்களை கரை சேர்க்கிறதுக்காக வேண்டி பிச்சை எடுத்தானா இல்லையா? வீடு வாசலை வித்தானா இல்லையா? வட்டிக்கு வாங்கினானா இல்லையா? ஊரை விட்டு ஓடுனானா இல்லையா? எல்லாம் பண்ணானுங்க, கடை வாங்கினானா இல்லையா? ஊர் ஊரா நோட்டு எடுத்துட்டு அலைஞ்சானா இல்லையா? அப்ப உங்களை கஷ்டப்படுறதுக்காக வேண்டி வீட்டுல எத்தனை இரவு உங்க அப்பா தூங்காம இருந்திருப்பான். குமர வச்சுக்கிறேன் குமர வச்சிருக்கேன், உங்க அப்பா அம்மாவும் எத்தனை இரவுகள் தூங்காம கவலைப்பட்டு இருப்பாங்க, என் மகளை நான் எப்படி கரை சேர்ப்பேன். இவ்வளவையும் பார்த்து நீ ஒரு மாமியா அன்னைக்கு வந்த பிறகு நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னைய உன் தகப்பன் கரை சேர்த்து இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? நான் பட்ட கஷ்டத்தை, எங்க அப்பன் பட்ட கஷ்டத்தை வேற எந்த பெண்ணுடைய அப்பனுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு நினைக்க வேணாமா? நீ இவ்வளவையும் பட்டு புட்டு நீ கேட்கிற கல்யாண பேச்சு எடுத்த உடனே ஆம்பளை சும்மா உட்கார்ந்து இருக்கிறான், இவ சட்டாம்பளை மாதிரி உட்கார்ந்துகிட்டு என்ன தருவியங்கிறான். பேச்சு தாங்க பேசுறா. அங்க ஆம்பளை பொம்பளையா நிக்கிறான். ஒவ்வொரு கல்யாண சபையிலையும் ஆம்பளை எல்லாம் பேடியா நிக்கிறான். பெண்ணை பெத்த தகப்பன் வந்து பொன்னையனா நிக்கிறான், பொம்பளை நிக்கிறான். பெண்ணை பெத்த திருமண பேச்சு சபையில எல்லாம் பொம்பளை ஆம்பளையா நிக்கிறா, கச்சை கட்டிக்கிட்டு. அவ்வளவு தைரியமா பேசுறா. எவ்வளவு